இருங்க இருங்க தலைவரே.
சார் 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 அப்படி இருக்காங்க.
எம்எஸ்
சரவணன் சார், ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க போன டைம் கூட வந்தீங்க. இந்த தடவை
இருபத்தையாயிரம் இருபதாயிரம் குடும்பங்கள் இருக்கிறது. பதினைஞ்சாயிரம் வாக்காளர்கள் மதுரையிலே நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற தொகுதியிலே நான்கு தொகுதியிலும் விரிந்து பறந்திருக்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வெற்றி வேட்பாளர் டாக்டர் சரவணனுக்காக இன்றைக்கு மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக எங்களுடைய பகுதி கழகத்துடைய இணைச் செயலாளர் விஜய் சிங் அவருடைய ஏற்பாட்டில் இந்த சங்கங்களை பார்க்கின்ற ஒரு அற்புதமான நிகழ்ச்சி, கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடந்தது. அவங்களுடைய அன்பான வரவேற்பினுடைய அடையாளம் தான் இந்த மாலையெல்லாம். சும்மா கிண்டல் பண்ணிடுறாங்க, என்னடா இப்படி மாறிட்டாரு அப்படி, இதுக்கு ஒரு ஒரு மீம்ஸ் போட்டு விடுவீங்க. இது அவங்களுடைய அடையாளம், கலட்டக்கூடாதுன்ட்டாங்க. ஒரு அரை மணி நேரம் நீ வச்சிருக்கணும், இது மகால போ தாண்ட தட்டிக்கு வச்சிருக்க போட்டிருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. அன்புக்கு கட்டுப்பட்டு நாங்க இப்ப உங்களை சந்திக்கிறோம். எல்லாருமே எல்லா சங்கங்களும் வந்திருக்காங்க. ஒரு சங்கத்துடைய தலைவர் அமர் சிங் இல்ல, அவருடைய பையனை அழைப்பு எங்களுடைய சங்கத்தின் சார்பாக பரிபூர்ண ஆதரவு.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தான். ஏனென்றால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் நாங்கள் சிறப்பாக தொழில் பண்ணி இன்றைக்கு நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்கு பிறகு இந்த மூன்றாண்டுகளும் கூட தொடர்ச்சியாக எங்களுக்கு பாதுகாப்பு, தொழில் பாதுகாப்பு இருக்கிறது என்றால் பத்தாண்டுகள் நீங்க கொடுத்த ஒரு நல்ல ஆட்சியினுடைய தொடக்கம். எனவே நாங்கள் என்றைக்கும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம். எங்களை பொறுத்தளவுக்கு மோடிஜி வர வேண்டும் இருந்தவங்க இன்னைக்கு ஆளுகிற மூன்றாண்டுகள திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்திருக்கு. அவர் ஒட்டுமொத்தமா திராவிட இயக்கங்களை பற்றி பேச எங்க போனாலும் எங்களை இருகரம் கூப்பி வரவேற்கிறாங்க, மகிழ்ச்சியோடு வரவேற்கிறாங்க. இன்னைக்கு அமைச்சரா இருக்கவங்களே உள்ள தொ தொகுதிக்குள்ள போக முடியல. முதலமைச்சரவே ஒரு மார்க்கெட்ல, ஈரோடு மார்க்கெட்ல ஒரு பெண் காய்கறி விற்கிற பெண் எதிர்த்து கேட்கிறாங்க, உங்க ஆட்சியில என்ன செஞ்சீங்கன்னு. அவருடைய ம மகன் உதயநிதியை வந்து நீங்க ஒரு சொட்டு மது கூட இருக்காதுன்னு சொன்னீங்க, ஏன் மது விலக்கு கொண்டு வரல? இப்படி நீங்க உங்க ஆட்சியில இப்படி செய்யறீங்களேன்னா ஏன் ரெண்டாயிரத்தி பதினாறுல நீங்க திமுக அண்ணா திமுக ஓட்டு போட்டீங்க? இவங்க அத்தை தான் சொன்னாங்க தமிழகத்துல இளம் விதவைகள் கூடிட்டாங்கன்னு. இன்னைக்கு தமிழ்நாட்டை போத மாநிலமாக மாறிடுச்சு. ஆக எதையோ நினைத்து எதையோ சொல்லியிருக்கிறார். அவர் உண்மையாக எங்களை பற்றி குறை சொல்லவில்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தை சொல்லணும், அதுக்காக இப்படி மாற்றி சொல்லியிருக்கிறார்.
ஜூன் நாலுக்கு அப்புறம் அதிமுக டிடிவி வசம் போயிரும் இப்போ தேதியில அண்ணாமலை பேசிட்டு இருக்காரு.
எங்க அண்ணாமலை பேச்செல்லாம் ஒரு இதா சொல்றீங்களா? அண்ணாமலைக்கு நான் ஏற்கனவே பல பதிலடி கொடுத்துட்டேன். அண்ணாமலை என்னங்க ஜோசியரா? நான் கேட்கிறேன், அவர் என்ன விஸ்வாமித்திரா? எங்க கட்சி அழிஞ்சு போகுங்க. விஸ்வாமித்திரருக்கு தான் அந்த சக்தி இருக்குண்ணா. அண்ணாமலை திடீர்னு அண்ணாமலை வந்து மத்தியில அமைச்சர், மத்தியில ஆளுகின்ற பாரதிய ஜனதாவுடைய தலைவராக நியமிக்கப்பட்ட பிறகுதான் அவரை பத்தி தெரியும். அவருக்கு அரசியலே தெரியாது. அண்ணா திமுக எத்தனையோ பேரை பார்த்தது. இது ஒரு பீனிக்ஸ் பறவை மாதிரி அண்ணா திமுக பல சோதனைகளை கடந்து வந்திருக்கு. இன்னைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையில இந்த இயக்கம் பெரிய இயக்கமாக, இந்தியாவிலே மூன்றாவது பெரிய இயக்கமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு. தமிழகத்திலே தனிப்பெரும் இயக்கமாக இருக்கிறது. இது அண்ணாமலை கூற்று என்பது வேடிக்கையானது, நகைச்சுவையானது. அவர் இன்னைக்கு நகைச்சுவையாக மாறிவிட்டார். அவருக்கு தோல்வி பயம் கோயம்புத்தூர்ல. எனவே அந்த தோல்வி பயத்தை மறைக்கிறதுக்காக இது மாதிரி எல்லாம் பேசி பார்க்கிறார். ஏன் பேசி பார்க்கிறாரு? பேசுறது பேசட்டுமே, இன்னும் எத்தனை நாளைக்கு? தேர்தல் இன்னைக்கு என்ன ஒரு வாரம் இருக்காங்க? என்ன என்ன ஒரு வாரம் இருக்கு? ஒரு வாரம் இருக்கு. ஒரு வாரம் முடிஞ்ச பிறகு ஜூன் நாலாம் தேதி பிறகு அண்ணாமலை எங்க இருக்காரு? எந்த மலையில் வந்தாலும் சரி, எத்தனை மலைகள் இந்த அண்ணாமலை இல்ல. அண்ணாமலை வந்த உடனே அரசியல் வந்த உடனே எனக்கு ஒரு இது ஞாபகம் வருது. அவர் வந்து கமலஹாசனை பார்த்தாரு, நடிகரை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை போய் பார்த்தாரு. இந்த மாதிரி பாரதிய ஜனதா தலைவராக பொறுப்பேற்றிருக்காங்க. அவங்க என்ன சொல்லி வார்த்தாங்கன்னா, அண்ணாமலை பேர் இருக்கனால அண்ணாமலை சொல்லுகிறான், ஆண்டவன் சொல்றான்னு சொல்ற மாதிரி. அது இப்ப சூப்பர் ஸ்டார் படத்துல தான் சொல்லுவாரு. இந்த அண்ணாமலை சூப்பர் ஸ்டாரும் கிடையாது, இது சும்மா சுச்சிப்பி, இதெல்லாம் ஒண்ணு இது இல்லை. இதே அண்ணாமலை பேச்சுக்கெல்லாம் நாங்க சேவை நீ அதுக்கெல்லாம் இடம் கொடுக்க வேண்டியதில்லை. நான் அவரை பற்றி கிளி கிளின்னு கிழிச்சிட்டேன். இனிமேல் அவர் இன்னும் பேசுறாருன்னா என்னன்னு தெரியல.
அதிமுக பத்தி பேச எதுவும்
மூன்றாவது இடத்துக்கு போனாரு. இன்னைக்கு அவர் விரலை விட்டு ஆட்டிக்கிட்டு இருக்க அண்ணா திமுக. ரோட் ஷோன்னு பிரதமரை கூட்டிட்டு வந்து தேவையில்லாம அண்ணாமலை பாரத பிரதமர் மோடிஜிக்கு இருக்கிற செல்வாக்க தமிழ்நாட்டுல கூட்டி வந்து ஒண்ணுமில்லை என்று ஆகிவிட்டாரு. டி நகர்ல அதுவும் பஜார், பிக் பஜார். இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே மக்கள் அதிகமாக கூடிய இடம் எதுன்னா பாண்டி பஜார் தான். அந்த பாண்டி பஜார்லயே கூட்டம் இல்லை. மோடிஜி எவ்வளவு வருத்தத்துல இருப்பாருன்னு அவங்க தெரியும். நேத்து கூட ராஜ்நாத் சிங் வந்தாரு, அமித்ஷா நேத்து இங்க அமித்ஷா வந்தார், அதுக்கு மேல ராஜ்நாத் சிங். அமித்ஷா வந்து ரோட் ஷோன்னு போட்டார். நான் பக்கத்துலதான் சந்த திரு அது என்ன வேங்கட திரு வேங்கட ஐயங்கார் தெருவுல எங்க கழக தொண்டர்களை பார்த்து பூத்து கமிட்டி எல்லாம் சரி பார்த்து இருந்தேன். அப்ப பாவம் போறாருங்க, கடையில டீ குடிச்சவங்க கூட திரும்பி பார்க்கல, அவர் கைய கையாடி சர சைரன் போட்டு போறாரு. அதனால எங்கே ஒண்ணும் முடியாது. ஒண்ணு எவ்வளவு அவங்க பூரா அதுக்கடுத்து எவ்வளவு கோபத்துல இருக்காங்கன்றது பின்னாலதான் தெரியும். தேர்தல் முடிந்த பிறகு
தமிழக முதல்வர் தான் சொல்லியிருக்காரு.
தமிழக முதல்வர் தான் சொல்லிட்டோம், அவங்கள விட்டு நாங்க விரல் விட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கோம்ல. இப்ப எங்க பார்த்தாலும் எங்க எடப்பாடியார் போகும்போது பார்த்தா அது மக்கள் கூட்டமா கடல் அலையா அப்படின்ற மாதிரி மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறது. மோடிஜியை காட்டிலே ரோட் ஷோ நடத்த முடியுமான்னு அண்ணாமலை கேட்டு விட்டாருங்க. யாத்து கல் தெருவெல்லாம் மழை வெள்ளம் மாதிரி மக்கள் கூடுறாங்க. அப்ப யாருக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கு என்பதை நீங்க தெரிஞ்சுக்கணும். முதல்வருக்கு தெரியாமல உளவுத்துறை எல்லாம் சொல்லியிருக்கோம். இன்னைக்கு அதிமுக எத்தனை தொகுதியில நாற்பது தொகுதியில வெற்றி பெற்றோம் அப்படின்ற மாதிரி செய்தியெல்லாம் போயிருக்கோம். அந்த வெளிப்பாட்டுல என்ன பேசுறதுன்னு தெரியாம முதல் கோபத்துல பேசியிருப்பாரு. சரி.